ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நீண்ட காலம் பதவி வகித்த 10 முதல்வர்கள், இவர்களுடைய அந்த பட்டியலை வந்து வெளியிட்டிருக்காங்க. முதலாவதாக பார்த்தீங்க அப்படின்னா பவன்குமார் சாம்லிங், இவர் வந்து சிக்கிம் மாநிலத்தை வந்து சேர்ந்த முதலமைச்சர். ஸோ 25 ஆண்டுகளுக்கு மேல் இவர் வந்து முதலமைச்சராக இருந்திருக்காரு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நவீன் பட்நாயக், ஒடிசா, 24 ஆண்டுகளுக்கு மேல். நெக்ஸ்ட் ஜோதி பாசு, வெஸ்ட் பெங்கால், 23 ஆண்டுகள். கேஹாங் அபாங், அருணாச்சல் பிரதேசம், 22 ஆண்டுகள். லால் தன்ஹாவ்லா, மிசோரம், 22 ஆண்டுகள். வீரபத்ர சிங், ஹிமாச்சல் பிரதேஷ், 21 ஆண்டுகள். ஸோ மாணிக் சர்க்கார், திரிபுரா, 11 ஆண்டுகளுக்கு மேல். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பீகார்ல இப்போதான் எலெக்ஷன் முடிஞ்சிருக்கும். அதுல முதலமைச்சராக தேர்வு பண்ணப்பட்டவர் தான் நிதிஷ்குமார். இவருடைய அந்த பதவி காலத்தை பார்த்தீங்கன்னா சுமார் 19 ஆண்டுகள். ஸோ குறிப்பா நம்ம தமிழகத்துல பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்திலிருந்து இருக்கக்கூடிய ஒரே முதலமைச்சர் வந்து மு. கருணாநிதி அவர்கள். 18 வருடங்களுக்கு மேல் இவர் வந்து முதலமைச்சராக இருந்திருக்காரு, 18 ஆண்டுகளுக்கு மேல். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிரகாஷ் சிங் பாதல், பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்த முதலமைச்சர். இவரும் 18 ஆண்டுகளுக்கு மேல் முதலமைச்சராக இருந்திருக்கார்.